நாங்கள் தமிழரசு கட்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. இன்றைக்கு அந்த கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தலைமைத்துவம் தவறாக நடந்து கொள்வதாலே ஒட்டுமொத்த கட்சியும் தவறான பாதையிலே கொண்டு செல்லுகின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு இருக்கின்றது. நான் தெளிவாக சொல்லுகின்றேன், எங்களுடைய கட்சி தலைவர்கள், பங்காளி கட்சி தலைவர்கள் எல்லோரும் இந்த மேடையில இருக்கத்தக்கதாக நாங்கள் சொல்லுகின்றோம். அந்த தமிழரசு கட்சியுடைய தவறான கொள்கையை அவர்கள் கைவிட்டு தந்தை செல்வநாயகம் அவர்கள் அந்த கட்சியை ஸ்தாபித்த அந்த கொள்கைக்கு நேர்மையாக பயணிக்கிறதுக்கு முன் வந்தால் அந்த கட்சியுடைய தவறான தலைமைத்துவத்தை மாற்றி திருத்தி சரியான பாதைக்கு அவர்கள் வருவதாக இருந்தால் நாங்கள் நிச்சயமாக அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு பொது இணக்கப்பாட்டுக்கு வந்தே ஆகுவோம். இது தமிழரசு கட்சியை ஓரம் கட்டி தோக்கடிச்சு அரசியலில் இருந்தே முற்றுமுழுதாக அப்புறப்படுத்துகின்ற ஒரு விஷயம் அல்ல. அது செய்யவும் மேலா, செய்யவும் கூடாது.